தற்போதைய அண்மைச் செய்தி, காவிரி ஐயாறு இணைப்பு திட்டத்தை செயல்படுத்தாத விளம்பர திமுக அரசை கண்டித்து ஆற்றில் இறங்கி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவிரி ஐயாறு இணைப்பு திட்டத்தை செயல்படுத்தாத விளம்பர திமுக அரசை கண்டித்து விவசாயிகள் trichy அருகே காவிரி ஆற்றில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் வாக்குறுதியில் மாணவர்களுக்கான கல்விக் கடனை ரத்து செய்ததாக அறிவித்துவிட்டு தற்பொழுது அதனை செயல்படுத்தாத விளம்பர திமுக அரசை கண்டித்து விவசாயிகள் ஆற்றில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு திருச்சியிலிருந்து செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் இளவரசன். தற்பொழுது இந்த விளம்பர திமுக ஆட்சி தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த ஒன்றை கூட நிறைவேற்றாத ஒரு சூழலில் தற்பொழுது திருச்சியில் விவசாய சங்கத்தினர் ஆற்றில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர் திமுக அரசிற்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
கண்டிப்பா சிகாமணி, திமுக அரசு ஆட்சிக்கு வந்து 4 வருடங்களுக்கு மேலாகியும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என கூறி இன்று தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா கண்ணு தலைமையில 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் திருச்சியில் உள்ள காவிரி ஆற்றில் இறங்கி நடுவே உள்ள மணல் திட்டில் தங்கள் உடலை புதைத்துக் கொண்டு 100க்கும் மேற்பட்டோர் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தற்பொழுது நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக வந்து காவிரி ஐயாறு இணைப்பு திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தாததை கண்டித்தும், தேர்தல் வாக்குறுதியின்படி மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்யாததை கண்டித்தும், விவசாய விளைபொருளுக்கு லாபகரமான விலை வழங்க கோரியும், கொள்ளிடம் ஆற்றில் வந்து பணி செய்யும் சலவை தொழிலாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு வசதி ஏற்படுத்த கோரியும், இது மட்டுமல்லாமல் கடலில் வீணாக கலக்கும் தண்ணீரை சேமித்து வைக்க ஆங்காங்கே தடுப்பணை கட்ட வேண்டும் என அவருடைய தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருந்தாங்க. ஆனா எந்த தேர்தல் வாக்குறுதியும் திமுக அரசு இதுவரை நிறைவேற்றவில்லை. இதனை கண்டித்துதான் இன்று இந்த விவசாயிகள் வந்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காவிரி ஆற்றில் தற்பொழுது குடிநீர் தேவைக்காக மட்டுமே தண்ணீர் திறந்து விடப்படுவதால் ஓரளவுக்கு நீர் வந்து குறைவாக வருவதால் விவசாயிகள் வந்து இது மட்டும் காவிரி ஆற்றின் நடுவே வந்து ஏறி மணல் திட்டில் அமர்ந்து தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து 1 மணி நேரத்துக்கு மேலாக ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறையினர் அவர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி வந்தாலும் உடனடியாக தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவோம் என வந்து உறுதியளித்தால் மட்டும்தான் நாங்கள் போராட்டத்தை கைவிடுவோம் என அவர்கள் தொடர்ந்து வந்து வெயிலையும் பொருட்படுத்தாமல் காவிரி ஆற்றின் நடுவே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சிகாமணி.
விவசாயிகளின் நூதன போராட்டம் தொடர்பான விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.